ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் மூணே மூணு பொருளுங்க. எந்த அளவுக்கு என் ஃபேஸை வந்து பிரைட்டாக மாற்றிருக்குன்னு பாருங்கள். சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என் கை பாருங்கள், என் ஃபேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை நீங்கள் ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக மாற்றுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப நாளாக டேனாக இருக்குது, பார்க்குறதுக்கு டல்லாக இருக்குது, இந்த பிக்மெண்டேஷன்லாம் போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக மாறும், பார்க்குறதுக்கு க்ளோவாகவும் இருக்கும். பாருங்கள், என் ஃபேஸ் நல்லா க்ளோவாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. உங்கள் ஃபேஸில் இருக்க சுருக்கங்கள்லாம் மறைஞ்சு நீங்கள் வந்து ஒரு பத்து வயசு கம்மியான மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகி காட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
வெறும் மூணு பொருளில் மங்க கூட சரி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம், பாதாம் தாங்க எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பாதாம் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் எடுக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த ஆறு பாதாமை பயன்படுத்தினாலே போதும், நமக்கு ஒரு மாதத்துக்கு தாராளமாக உங்கள் ஃபேஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு மூணு தடவை யூஸ் பண்ணாலே நீங்கள் இந்த ஆறு பாதாமே நமக்கு போதும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சாச்சு. இந்த ஆறு பாதாமையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப கருகிடவே கூடாது, மீடியமாக லைட்டாக ஃப்ரை ஆகணும். ஆனால் ஃப்ரை ஆகணும், ஃப்ரை ஆன மாதிரி தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். இது கூட அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா உளுந்து தாங்க சேர்க்க போகிறோம். வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வெள்ளை உளுந்தையும் இந்த பாதாமையும் நம்ம ஃப்ரை பண்ணும் பொழுது, அதாவது கருகிடக்கூடாது, ஒரு கோல்டன் கலரில் வரணும் லைட்டாக. அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்து இது கூடவே முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பத்து வயசு குறைஞ்சது மாதிரி உங்கள் ஃபேஸை வந்து காட்டும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். உங்கள் ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். நல்லா ஒரு ப்ரைடு மாதிரி, அதாவது ஒரு ப்ரைடோட ஃபேஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஓரளவுக்கு செவந்து வந்துருச்சு பாருங்கள் அந்த உளுந்தும் பாதாமும். இப்போ நம்ம அடுத்து சேர்க்க போகிறது கசகசாங்க. இந்த மூணு பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அது இந்த கசகசா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் உளுந்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பாதாம் ஒரு ஆறு, கசகசா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான் இந்த மூணுமே. கசகசா போட்ட உடனே எப்படி தெரிக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வெடிக்கணும். அந்த அளவுக்கு வந்தவுடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், அந்த வெடித்து எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
உடனே நம்ம என்ன பண்ணோம், இதே ஹீட்லேயே நம்ம வச்சுக்கக்கூடாது. டக்குன்னு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். அதே சூட்லேயே நம்ம வச்சுருந்தோம்னா இன்னும் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே போகும். அந்தளவுக்கு சேஞ்ச் ஆகவே கூடாது. அதாவது வறுபட்ட மாதிரியும் இருக்கணும், வறுபடாத மாதிரியும் இருக்கணும். ஒரு லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்தவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த கசகசாவோட கலர்லாம் சேஞ்ச் ஆகவே இல்லை, நல்லா ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் கசகசாலாம். இப்போ நமக்கு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்ல ஒரு க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா கெட்டு போயிடும். அதுக்காக நான் சொல்ல வரேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது இதை வந்து சலிக்க முடியாத அளவுக்கு இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்கணும். தொட்டோம்னா கையில் நல்லா ஒரு பவுடர் மாதிரி நமக்கு வரணும். அந்த மாதிரி நம்ம அதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள், சலிக்க கூட தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். இந்த மூணுமே நம்ம அரைக்கும்பொழுது நல்லாவே அரைப்பட்டு வந்துடும். ஆனால் அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெட்டு போகவே போகாது. எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை இந்த பேக்கை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் தருங்க. நான் மீண்டும் மீண்டும் அதே சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் தான். அந்த பேக்குக்கான பொடி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பொடி இருந்தால் போதுங்க, நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக நல்லா ஒரு பிரைடோட ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ப்ரைட்டாக மாற்றிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபேஷியலுக்காக ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணாலே நீங்கள் பார்லர்லாம் போகணுன்ற அவசியமே இருக்காதுங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை நல்லா ப்ரைட்டாக்கி கொடுத்துரும். இப்போ நம்ம இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றது அதை விட ரொம்ப முக்கியம். இப்போ நான் நல்லா கெட்டியான தயிர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பொடி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தயிரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம ஹனி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு வந்து தேவையான அளவு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த பொடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஆஃப் அன் ஹவர் கூட அப்படியே நீங்கள் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஆனால் நான் அதெல்லாம் அப்படியே பண்ணலங்க. எடுத்து மிக்ஸ் பண்ணோன்னா என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான க்ரீம். இதை வந்து பேக்குன்னு சொல்கிறதோட நல்ல ஒரு க்ரீம்னே சொல்லாங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டாக எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தான ஒரு பேக்காக நமக்கு வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து நம்ம தயிர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். தயிரும் ஹனியும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தயிர் நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தயிர் ஸ்கின் வந்து உங்களுக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மில்க் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். தயிருக்கு பதிலாக தயிர் மில்க் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்து லைவாக காட்ட போகிறேன். என் ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி பிரைட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு செம்ம பிரைட்டாக க்ளோவாக இருக்குங்க.
வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒன் டைம் போட்டாலே உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ பிரைட்டாக க்ளோவாக மாறிடுங்க. அவ்வளோ செம்மையான ரிசல்ட் தரக்கூடியது. வெறும் மூணு பொருட்களை மட்டும் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஒன் மந்த்துக்கு தாராளமாக இந்த பொடியை யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தான க்ரீமாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஸ்கின் வந்து ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம் கர்டுக்கு பதிலாக. இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாம். ஃபேஸில் ஆல்ரெடி ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணதான், அதனால் நான் எதுவுமே பண்ணல. டேரெக்டாக நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போகிறேன். நீங்களும் ஆச்சரியப்பட போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான க்ரீம்ங்க. பாருங்க எப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு க்ரீமை நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ரிசல்ட் உங்களுக்கு எப்படி கொடுக்கும், நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குது அப்படின்ட்டு அப்ளை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு என் ஃபேஸில் லைவாக ரிசல்ட்டையும் காட்டிடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் கண்ணுக்கு மேலே கண்ணுக்கு கீழே தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான க்ரீம். நீங்கள் ஒரு டைம் இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை வந்து அவ்வளோ பிரைட்டாக்கி கொடுத்துரும். பாருங்கள், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஒரு பொடி போதுங்க உங்கள் ஃபேஸை வந்து பிரைட்டாக க்ளோவாக மாற்றுறதுக்கு. உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருந்தாலும் அதோட பிளாக் மார்க்ஸ் வந்து போகாமல் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா கூட இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அது போயிடும். அப்படி இல்லை ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, டேனாக இருக்குது அப்படின்னா கூட இது வந்து ஒரே டைம்லேயே எல்லாத்தையும் க்யூர் பண்ணி நல்லா ஃபேஸை வந்து பிரைட்டாக க்ளோவாக மாற்றிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் இது. நீங்கள் கேட்கலாம், அக்கா இதை வந்து ஆண்கள் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். செம்மையான ரிசல்ட் தரும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாங்க. பதினாலு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தாராளமாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் குளிச்சு விடுறதுக்கு முன்னாடி நல்லா இதை வந்து உடம்புல ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஸ்க்ரப், அதாவது ஸ்க்ரப் மாதிரி இருக்காது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் இது. ஏன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை பொறுத்து ஸ்மூத்தாக நமக்கு கிடைக்கும். நான் வந்து அந்தளவுக்கு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதனால் சூப்பராக நல்லா ஸ்மூத்தான ஒரு ஃபேஸ் பேக் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸுக்காக இருந்தாலும் இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும்பொழுது அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் மிச்சம் இருக்குது. கண்டிப்பாக நான் அதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். மறுபடியும் இன்னொரு தடவை நான் அப்ளை பண்ணிக்குவேங்க. நான் ரிசல்ட்டை பார்த்துட்டு, அதாவது உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை காட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நான் மறுபடியும் அப்ளை பண்ண விடவே மாட்டேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேஸ் பேக் இது. வெறும் மூணு பொருள் வச்சு செம்ம ஈஸியாக இதை வந்து நம்ம வந்து வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக வாஷ் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ நம்ம வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் விட்டுருக்கோம். ஃபுல்லாலாம் ட்ரை ஆகவே இல்லைங்க. அதை பாருங்கள், நல்லா மாய்ச்சராக தான் இருக்குது. பிசு பிசுன்னு தான் இருக்குது பாருங்கள். லைட்டு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணிக்குவோம். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படி வச்சுக்கிட்டாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் விட்டுருக்கேன். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாற்றி கொடுக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ லைட்டாக நம்ம ஸ்க்ரப் பண்ணிக்கலாம்.
மூக்குக்கிட்ட நில பண்ண முடியல, அதாவது ஸ்க்ரப் பண்ண முடியல. ஏன்னா பெயின் இருக்குங்க, இன்னும் லைட்டாக பெயின் இருக்குது. நீங்கள் பார்த்த உடனே என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா வாவ் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. எனக்கு அப்படி தான் ரிசல்ட் கிடைக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு கூட சூப்பராக ஃபேட் அவுட் ஆயிருங்க. அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் மங்கு பிரச்சனையால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மங்கு போகணுன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்க்ரப் பண்ணியாச்சு. மைல்டாக பண்ணிக்கோங்க, ரொம்ப போட்டு அழுத்தியெல்லாம் பண்ணுன்றதில்ல. நான் சொல்லணுன்றதே இல்லை, நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்படின்றது தெரியும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா உங்கள் வீடியோவில் உங்களுடைய க்ரீம் ஃபேஸ் பேக்லாம் நாங்கள் அப்ளை பண்ணால் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு தான் நீங்கள் சொல்வீங்க, எனக்கு தெரியும். அதனால் நமக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. இப்போ நான் ஃபேஸை வந்து தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டேன். என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து செம்மையான ஒரு ரிசல்ட் தான் தெரியுது. ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது. நெக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறி இருக்குது. பா பார்க்கவே நல்ல ஒரு க்ளோ இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கைகளை பாருங்கள், என் ஃபேஸையும் பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு நல்லா தெரியுது, கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்னு நீங்கள் உண்மையான ஒரு பதிவை வந்து எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அல்லது ரிசல்ட் வரலையா அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். இதில் எந்த விதமான பொய்யும் இல்லை. நான் ப்ரிப்பேர் பண்ண அந்த பொடியை வச்சு தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸில் இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு. கை பாருங்கள் எப்படி கருப்பாக தெரியுது, நல்லா டார்க்காக தெரியுது. ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக தெரியுது. செம்மையாக இருக்குங்க, செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் மூக்கு குத்தி இருக்கிறது எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். திட்டுறவங்க திட்டுங்க, பார்ப்போம் யார் யாரெல்லாம் திட்டுறீங்க, எத்தனை பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. ஓகேம்மா, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் ஒன்று போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.